ஒரு தொகுதிக்கு கிட்டத்தட்ட 600 கோடி ரூபாய் வரைக்கும் நிச்சயமாக செலவு ஆகலாம். அதனால சுமார் 30 கண்டெய்னர்ல இப்ப இருந்தே 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக திமுகவினர்கள் அவங்களுடைய 2.0 பதுக்கல் ஆரம்பம் அப்படின்னு நம்ம தமிழக மக்கள் யாருமே எதிர்பார்க்காத எல்லாருமே கேட்டு அதிர்ச்சி அடைஞ்சு கதி கலங்கி போற மாதிரியான அதிர்ச்சி தரும் தகவல் தற்போது வெளியாக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதன் காரணமா நம்ம தமிழக அரசியல் வரலாற்றிலேயே இதுவரைக்கும் பிடிபடாத அளவுக்கு மிகப்பெரிய அளவுல மக்கள் எல்லாருமே அதிர்ச்சி அடையிற மாதிரி மிகப்பெரிய அளவுல பணம், அதாவது கருப்பு பணம், பதுக்கல் பணம் எல்லாமே பிடிபடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் தற்போது வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அது எல்லாமே டீட்டெயிலா என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் கரெக்டா எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 6-7 மாசம் மட்டும்தான் இன்னும் இருக்கு 2026 நம்ம தமிழகத்தின் சட்டமன்ற தேர்தல் துவங்குறதுக்கு. ஆனா ஜனவரி மாசத்துல இருந்தே தேர்தல் ஆணையம் கம்ப்ளீட்டா நம்ம தமிழகத்தை அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு உள்ள எடுத்துக்குவாங்க. அதாவது தமிழகம் முழுக்க எங்கெங்க பணம் மிகப்பெரிய அளவுல நடமாடுது, எங்கெங்க மிகப்பெரிய அளவுல பணம் மக்கள் பரிவர்த்தனை செய்யறாங்களா, இல்ல அரசியல்வாதி பரிவர்த்தனை செய்யறாங்களா, இல்ல யாருமே இல்லாம சம்பந்தம் இல்லாம ஒரு தனியார் நபர் மிகப்பெரிய அளவுல பணத்தை எங்கேயாவது கொண்டு போறாரா, இல்ல டிரான்சாக்சன் நடக்குதா அப்படின்னு தேர்தல் ஆணையம் இந்த வர்ற ஜனவரி மாசத்துல இருந்தே கம்ப்ளீட்டாக நம்ம தமிழகம் முழுக்க எங்கெங்க மிகப்பெரிய டிரான்சாக்சன்கள் நடக்குது, ஒரே நம்பர்ல இருந்து, அதாவது குறிப்பிட்ட ஒரே ஒரு அக்கௌண்ட்ல இருந்து ஒரே தொகுதியில இருக்கிற மக்கள் எல்லாருக்குமே பணம் போய் சென்றடைதா. அதாவது இப்ப எல்லாமே கையில பணத்தை யாருக்குமே பாத்தீங்கன்னா ஓட்டு போறதுக்காக தர்றதுல பணத்தை கொடுக்கறது கூட டிஜிட்டல் முறையில மாறிடுச்சு. அப்படிங்கிறதால குறிப்பிட்ட ஒரு சில அக்கௌண்ட்ல இருந்துமே ஒரு தொகுதியில இருக்கிற மக்கள் எல்லாருக்குமே பணம் போய் சென்றடைதா, இதை நம்ம தமிழகம் முழுக்க கண்காணிக்கிறதுக்காகவே இந்த ஜனவரி மாசம் வர ஜனவரி மாசத்துல இருந்தே தேர்தல் ஆணையம் தீவிரமாக நம்ம தமிழகம் முழுக்க கண்டிப்பாக ஓட்டுக்கு பணம் தந்து மக்கள் வாக்கு செலுத்துற மாதிரியான ஒரு சம்பவமோ சூழ்நிலையோ ஏற்படக்கூடாது அப்படின்னு இந்த முறை தேர்தல் ஆணையம் அவங்க ரொம்ப தீவிரமா இருக்காங்க இந்த விஷயத்துல அப்படிங்கிற தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கு. ஸோ இந்த தகவல் வெளியான அடுத்த சில நாட்கள்லயே நம்ம தமிழகம் முழுக்க நிறைய இடத்துல சில குறிப்பிட்ட கண்டெய்னர்கள், அதாவது சந்தேகத்துக்கு உரிய கண்டெய்னர்கள் தொகுதி வாரியாக நம்ம தமிழகம் முழுக்க ஆங்காங்க சம்பந்தம் இல்லாம கண்டெய்னர்கள் நிக்கிறதும், அதே போல அந்த கண்டெய்னர்கள் திமுகவினர்கள் அவங்களுடைய ஆதரவாளருடைய கண்டெய்னர்கள் அப்படின்னும், அந்த கண்டெய்னர்கள் எல்லாருமே திமுக முக்கிய தலைவர்கள் அவங்களுடைய வீட்டுக்கு போற மாதிரியும், அங்க இருந்து யாருமே கண்காணிக்க முடியாத அளவுக்கு தமிழகம் முழுக்க பல இடத்துக்கு இந்த மாதிரியான கண்டெய்னர்கள் கடந்த சில நாட்களா சந்தேகத்துக்கு உரிய மாதிரி சுற்றி உலாவி வந்துகிட்டு இருக்கிறதா பாத்தீங்கன்னா தற்போது தகவல்கள் வெளியாக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதை பார்த்து தற்போது அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக மக்கள் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிற மாதிரி ஒரு புதிய தகவல் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதாவது 2021 சட்டமன்ற தேர்தல் அந்த நேரத்தில் கரெக்டாக எலெக்ஷன் நடக்கிறப்ப கிட்டத்தட்ட சில கண்டெய்னர்கள்ல அந்த பணம் யாருது அப்படின்னே தெரியல. அப்படிப்பட்ட கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான பணம் தமிழகம் முழுக்க இதே மாதிரி தான் உலா வந்துகிட்டு இருந்துச்சு. அந்த கண்டெய்னர்கள் யாருக்கு சொந்தமான கண்டெய்னர்கள் அப்படின்னு தேடி கண்டுபிடிக்கிறப்ப அந்த கண்டெய்னர் திமுகவினர்கள் அவங்களுடைய ஆதரவாளருக்கு ஆதரவாளர் அப்படின்னு அந்த லிஸ்ட் பார்த்தீங்கன்னா நீண்டுகிட்டே போச்சு. ஸோ அந்த பணத்தை கேட்டு யாருமே வரல, அந்த பணம் யாருது அப்படின்னே தெரியல. ஆனா கிட்டத்தட்ட கண்டெய்னர் நிறைய நிறைய பணம் தமிழகம் முழுக்க உலா வந்தது. அந்த நியூஸ் இப்ப பாக்குறப்ப கூட நம்ம எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்ல கிடைக்கும், சர்ச் பண்ணி பார்த்தா கிடைக்கும். ஸோ அதே மாதிரியான சம்பவம் தான் தற்போது இந்த ஆண்டு 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த முறையும் திமுகவினர்கள் அவங்க கையில எடுத்திருக்காங்க அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் அவங்க சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது ஜனவரி மாதத்துல இருந்து தமிழகத்தை முழுசா தேர்தல் ஆணையம் அவங்க கட்டுப்பாட்டுக்கு உள்ள எடுத்துக்க போறாங்க அப்படிங்கிறதால ஜனவரி மாசத்துக்கு அப்புறமாகவோ இல்ல தேர்தல் நடந்துகிட்டு இருக்கிறப்ப அந்த நெருக்கவட்டு நேரத்திலேயோ இந்த மாதிரியான கண்டெய்னர்கள்ல பணத்தை எடுத்துக்கிட்டு போனா நிச்சயமா அதை தேர்தல் ஆணையம் அவங்க கையும் களமா பிடிச்சிருவாங்க. அந்த பணத்தை எதையுமே தேர்தல் நேரத்துல திமுகவினர்கள் அவங்க பயன்படுத்த முடியாது. அந்த பணம் எல்லாமே ரெய்டு அதிகாரிகள் அவங்க கையில சிக்கிடும். அதுக்கு நேர்மாறாக திமுகவினர்கள் வாக்காளர்களுக்கு பணம் தரத்துக்காக இப்படி கோடிக்கணக்கில் பணத்தை கண்டெய்னர்கள்ல எடுத்துட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற கெட்ட பெயரும் திமுகவுக்கு வரும். ஸோ இதை தவிர்க்கணும் அப்படின்னா திமுக அவங்களுடைய 2.0 அவங்களுடைய அந்த மாஸ்டர் பிரெயினை இப்ப இருந்தே யூஸ் பண்ண ஆரம்பிச்சாதான் இதை செயல்படுத்த முடியும் அப்படின்னு தற்போது தேர்தல் ஆணையம் அவங்க ஜனவரி மாசம் தானே தேர்தல் ஆணையம் அவங்க தமிழ்நாடு முழுக்க அவங்களுடைய கண்ட்ரோலுக்கு உள்ள எடுக்க போறாங்க. ஆனா நம்ம இப்பவே தமிழ்நாட்டு முழுக்க எந்தெந்த தொகுதிகளுக்கு எவ்வளவு பணம் தேவைப்படுது, எங்கெங்க எந்தெந்த தொகுதிகளில் அதிகப்படியான வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கறதுக்கான தேவைப்படுது, மற்ற செலவுகள் இது எல்லாத்தையுமே கணக்கிட்டு தொகுதி வாரியாக ஒவ்வொரு தொகுதிக்கும் எவ்வளவு எவ்வளவு பணம் தேவைப்படுமோ அந்த பணம் எல்லாத்தையுமே இப்பவே கொண்டு போய் எல்லா தொகுதி அந்த இடங்கள்ல அங்கங்க இருக்கிற மறைவிடத்துல அந்த பணத்தை வச்சிட்டோம்னா தேர்தல் நேரத்துல அந்த பணத்தை எடுத்து ஈஸியா பயன்படுத்திக்கலாம். தேர்தல் ஆணையம் அவங்களாலையும் அந்த நேரத்துல பணம் டிரான்சாக்சன் அதை தான் அவங்க கவனிப்பாங்க. நம்ம இந்த மாதிரி முன்கூட்டியே பணத்தை கொண்டு போய் வச்சுட்டா நிச்சயமா அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. மக்களுக்கும் நம்ம பணம் தர்றதுல விநியோகம் பண்றதுல எந்த ஒரு சிக்கலும் இருக்காது அப்படின்னு இப்ப செப்டம்பர் மாதம் துவங்கியிருக்கு. இப்ப இருந்தே திமுகவினர்கள் அவங்க 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான பணத்தை பட்டுவாடா பண்றதுக்கும் அதே போல தேர்தல் செலவு தாறுமாறா தண்ணி மாதிரி அந்த நேரத்துல பணம் செலவாகும். அது எல்லாத்துக்குமே திமுகவினர்கள் இப்ப இருந்தே பணத்தை அவங்க தண்ணியா வாரி இறைக்கிறதுக்கு இப்ப இருந்தே கண்டெய்னர்களா தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு தொகுதிக்கும் சுமார் 600 கோடி ரூபாய் வரைக்கும் செலவாகும் அப்படின்னு கணக்கிடப்பட்டு ஒரு தொகுதிக்கு 600 கோடி அப்படின்னு நாள் ஒன்றுக்கு தமிழகம் முழுக்க பல இடங்கள்ல தற்போது சம்மந்தம் இல்லாத கண்டெய்னர்கள் உலா வர்றதை பார்க்க முடியுது. ஸோ அந்த கண்டெய்னர்கள் எல்லாமே திமுக ஆதரவாளர்கள் அவங்களுடைய வீட்டுக்கு போய் அதுக்கப்புறமா யாருமே அந்த கண்டெய்னர்களை ட்ரேஸ் பண்ண முடியாத ஒரு சில மறைவிடத்துக்கு போய் அந்த பணங்களை அந்தந்த தொகுதிகளை பதுக்கல் வேலை இப்ப இருந்தே நடக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு இந்த தகவல் பார்த்தீங்கன்னா இப்ப இருந்தே கசிய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ 2027 சட்டமன்ற தேர்தலுக்காக இன்னும் 6 மாசம் இருக்கு. ஆனா திமுகவினர்கள் அவங்களுடைய 2.0 தேர்தல் பதுக்கல் வேலையை இப்ப இருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தமிழகம் முழுக்க இந்த நியூஸை பரவலா பார்க்குற அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே இந்த விஷயத்தை திமுகவினர்கள் அவங்களுக்கு எதிராக முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பணத்தோட வர அந்த கண்டெய்னரை பெருசா காவல்துறையோ இல்ல செக் போஸ்ட், இந்த டோல்கேட் இந்த மாதிரியான இடங்கள்ல யாருமே அந்த கண்டெய்னர்களை பிடிக்கிறது இல்ல. இதே மாதிரியான சம்பவம் தான் 2021 சட்டமன்ற தேர்தல் நடக்கிறப்ப நம்ம தமிழகத்திலையும் நடந்தது. அதே மாதிரியான சம்பவம் ஏன்னா கொஞ்சம் சீக்கிரமா இப்ப நடக்குது. ஏன்னா எலெக்ஷன் நேரத்தில் நடந்தா கண்டிப்பா தேர்தல் ஆணையம் அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க, பணத்தை கண்டிப்பா அவங்க கைப்பற்றுவாங்க. அது நடக்கக்கூடாதுன்னு அப்படின்னு திமுகவினர்கள் இப்பவே இப்படிப்பட்ட செயல்ல அவங்க ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலுமே இந்த விஷயம் எல்லாத்தையுமே தற்போது அதிகாரிகள், அதாவது அமலாக்கத்துறை அதிகாரிகள் அவங்க எல்லாருமே உற்று கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நிச்சயமா திமுக எங்கெங்க அவங்க பணத்தை பதுக்கி வச்சிருக்காங்களோ அந்த பணம் எல்லாமே நிச்சயமா அதிகாரிகள் அவங்க எல்லாருமே கைப்பற்றுவாங்க அப்படின்னு தான் பாத்தீங்கன்னா தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. ஏன்னா ஜனவரி மாசத்துல இருந்துதான் அதிகாரிகள் முழுக்க நம்ம தமிழகம் முழுக்க கம்ப்ளீட்டா அவங்க சார்ஜ் எடுத்துக்கிறாங்க. இப்படி இருக்க இந்த பணம் எல்லாமே திமுகவினர்கள் ஒரு ஒரு தொகுதிகள்லையுமே சந்தேகப்பட முடியாத இடத்துல அவங்க பதுக்கி வச்சாலும் திமுகவை சம்பந்தப்பட்ட ஒரு சில முக்கியமான அதிகாரிகள் வீட்டுக்கு கண்டிப்பா பாத்தீங்கன்னா தேர்தலுக்கு சில மாதங்கள் இருக்கிறதுக்கு முன்னாடி இடி ரெய்டு அதிகாரிகள் அவங்க ரெய்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ரெய்டு போனாங்கன்னா அவங்க கிட்ட கேட்கிற அந்த கிடுக்குப்பிடி கேள்வி, கணக்குல வராத பணம், இது எல்லாத்துக்குமே கைது பண்ணி விசாரிக்கிறப்ப நிச்சயமா யாருமே எதிர்பார்க்காத மிகப்பெரிய அளவுல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாக வாய்ப்பு இருக்கு. இதன் காரணமா பதுக்கி வச்சிருக்க பணம் எல்லாமே திமுகவினர்கள் அவங்க வாயாலேயே நிச்சயமா தேர்தலுக்கு முன்னாடியே வெளிவரத்துக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கு. ஸோ இதன் காரணமா தமிழகம் முழுக்க பணத்தை எங்கெங்க திமுகவினர்கள் அவங்க பதுக்கி வச்சாலும் தேர்தலுக்கு முன்னாடி அந்த பணம் எல்லாமே கண்டிப்பாக அதிகாரிகள் அவங்களால கைப்பற்றப்படப்படும். அப்படி கைப்பற்றப்பட்டுச்சுன்னா நிச்சயமா தமிழக மக்கள் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிற அளவுக்கு தமிழகம் முழுக்க நிறைய இடங்கள்ல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த பணம் எல்லாமே தமிழக மக்கள் எல்லாருமே அதிர்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு பல கோடி பல லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் தமிழகத்துல இருந்து பணம் கிடைக்கலாம் அப்படின்னு தகவல்கள் சொல்லுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், இன்னும் இந்த மாதிரியான கண்டெய்னர்கள் சிக்குதா, ஒருவேளை தேர்தலுக்கு முன்னாடி அதிகாரிகள் எல்லாருமே பதுக்கப்பட்டிருக்க அந்த பணம் எல்லாத்தையுமே அவங்க வெளிச்சத்துக்கு கொண்டு வராங்களா அப்படின்னு.